வணக்கம் குழந்தைகளா. இந்த காணொளியில என்ன பார்க்க போறோம்னா 7 கூட்டல் 6னா எவ்வளோ அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். எங்க இந்த வீடியோவை இங்க நிறுத்திட்டு நீங்களே இதுக்கு விடையை கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சு பாருங்க. நீங்க முயற்சி செஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, இப்போ வாங்க நாம இத ஒன்னா சேர்ந்து செய்யலாம். இப்ப இதை நாம எப்படி பார்க்கலாம்னா, முதல்ல நம்ம கிட்ட 7 பொருட்கள் இருக்கிறதாவும் அப்புறம் அது கூட மேலும் 6 பொருட்களை கூட்டினா மொத்தம் எத்தனை பொருட்கள் இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். எடுத்துக்காட்டுக்கு நாம 7 தக்காளியை எடுத்துக்கலாம். பாருங்க, ஒரு தக்காளி, 2 தக்காளி, அப்புறம் 3, 4, 5, 6, அப்புறம் 7 தக்காளி இருக்குன்னு வச்சுக்கலாம். இப்ப இது கூட இன்னும் 6 பொருட்களை கூட்டிக்கலாம். எடுத்துக்காட்டுக்கு 6 நாவல் பழங்களை இது கூட கூட்டுறதா வச்சுக்கலாம். அப்புறம் நம்ம கிட்ட மொத்தம் எத்தனை பழங்கள் இருக்குன்னு கணக்கு போடலாம். சரி, இப்ப 6 நாவல் பழங்களை கூட்டிக்கலாம். 1, 2, 3, 4, 5, 6. 6 நாவல் பழங்கள். இப்ப நம்ம கிட்ட மொத்தம் எத்தனை பழங்கள் இருக்கு? நாம 7ல இருந்து ஆரம்பிச்சோம் இல்லையா? அதாவது இந்த 7 பழங்கள் நம்ம கிட்ட ஏற்கனவே இருந்தது. இப்போ அதுக்கப்புறம் இருக்கிறத நாம கூட்டிக்கலாம். இது 7னா அடுத்தது 8, 9, 10, 11, 12, 13. நம்ம கிட்ட மொத்தம் 13 பழங்கள் இருக்கு. 13 பழங்கள். சரி, இப்ப இதை இன்னும் வேற வழிகள்ல எப்படி கண்டுபிடிக்கலாம்? நாம இத நம்பர் லைன், அதாவது எண் கோடை பயன்படுத்தி கூட கண்டுபிடிக்கலாம். இப்ப நம்ம ஒரு எண் கோடை முதல்ல வரைஞ்சுக்கலாம். அந்த எண் கோட்டுல நான் 7ல இருந்து ஆரம்பிக்கிறேன். இப்போ இதுக்கு மேல நாம இன்னும் 6 எண்களை கூட்டணும். அப்போ நான் எண் கோட்டுல 6 எண்களை சேர்த்துக்கிறேன். 1, 2, 3, 4, 5, 6. இதே மாதிரியே போயிட்டே இருக்கும். சரி, 7க்கு அப்புறம் என்னது? 8, 9, 10, 11, 12, 13. இது இப்படியே தான் போயிட்டே இருக்கும். ஆனா நமக்கு வேண்டியது 6 எண்களை மட்டும்தான் கூட்டணும். 7 கூட்டல் 6. இப்ப இதை எப்படி பார்க்கலாம்னா, நாம 7ல இருந்து ஆரம்பிச்சோம். அதுக்கப்புறம் 6 எண்களை நாம கூட்டிக்கிட்டோம். 1, 2, 3, 4, 5, 6. அப்ப நமக்கு 13ன்னு கிடைச்சிருக்கு.
சரி, இப்ப இது இல்லாம இன்னும் வேற வழியில இதை எப்படி பண்ணலான்னு பாத்தீங்கன்னா, நாம 7 பொருட்களை வச்சு ஆரம்பிச்சோம் இல்லையா? அதுக்கப்புறம் நாம 3 அது கூட கூட்டினோம்னா நமக்கு 10ன்னு கிடைக்கும். அதுக்கப்புறம் நாம இன்னும் 3 அது கூட கூட்டினோம்னா நமக்கு 13ன்னு கிடைக்கும். இப்ப இந்த 13ங்கிறது என்ன குறிக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த எண் 13ல 1ங்கிறது, அதாவது இந்த இடது பக்கம் இருக்கிற இந்த இலக்கம் வந்து பத்துகள் இடத்தை குறிக்குது இல்லையா? அதனால 1ங்கிறது ஒரு 10 கூட்டல் 3 ஒன்றுகள். அதை நீங்க இங்க கூட பார்க்கலாம். அதாவது நான் இந்த பழங்களை எல்லாம் கூட்டும் போது இங்க 10 பழங்கள் கொண்ட ஒரு குழு கிடைச்சிருக்கு. அதாவது இந்த குழு கிடைக்கிறதுக்கு நான் 7 பழங்களோட இந்த 3 பழங்களை கூட்டியிருக்கேன். இப்ப நமக்கு இன்னும் 3 பழங்கள் இருக்கு. அதாவது நம்ம 7ஐயும் 6ஐயும் கூட்டினா நமக்கு 10 பழங்கள் கொண்ட ஒரு முழு குழு கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் மீதி 3 பழங்கள் இருக்கு. அதாவது இந்த 3 ஒன்றுகள் இருக்கு. அப்போ இது நம்ம இன்னொரு வழியில எப்படி யோசிக்கலாம்னா, 7 கூட்டல் 6ங்கிறது எதுக்கு சமம்னு பாத்தீங்கன்னா 10 கூட்டல் 3, அதாவது 13க்கு சமம். அதாவது இங்க இருக்கிறது என்னன்னா ஒரு 10ங்கிறது 10 கூட்டல் 3 ஒன்றுகள், அதாவது 3. அப்போ எப்படி பார்த்தாலும் 13ங்கிறது தான் விடை. சரியா?